கேள்வி Axis bank பற்றி கேட்டிருக்காரு. காலாண்டு முடிவுகளை பார்க்கலாம். முதலாம் காலாண்டு முடிவு வட்டி வருமானம் ஆண்டுக்காண்டு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு கடந்த ஆண்டு இருபத்தாறு கோடி, இந்த ஆண்டு இருபத்தெட்டு கோடி, கொஞ்சமாக அதிகரிச்சிருக்கு. நிகர வருமானம் வந்து காலாண்டுக்கான வருமானம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழு புள்ளி நாற்பத்தெட்டு கோடி, ஜூனில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறு புள்ளி இருபத்தி நாலு கோடியாக கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கிராஸ் என்பிஏ ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீதமாக இருக்குது. நெட்டு என்பிஏ ஜீரோ புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதமாக இருக்குது. என்பிஏ வந்து பரவாயில்லாமல் இருக்குது. நிகர வருமானம் இதுவரை இல்லாத அளவு இந்த காலாண்டில் குறைஞ்சிருக்கு. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று, லோ தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, க்ளோசிங் ஆயிரத்தி நூற்றி நூ நூற்றி அஞ்சு. பிஇ ரேஷியோ பன்னெண்டு, செக்டார் பிஇ பத்தொம்போது, புக் வேல்யூ ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ரெண்டு டைம் அதிகமாக இருக்குது. வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. அடுத்த காலாண்டு முடிவு நல்லா இருந்தால் ஸ்டாக் ஏற வாய்ப்பு இருக்குது. வச்சுருக்கிறவங்க ஹோல்டு பண்ணலாம், ஆவரேஜ் பண்ணலாம். கூடுதல் விலைக்கு வாங்கியிருக்கவங்க ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. விலை இறங்க இறங்க ஆயிரத்தி எண்பதுக்கு கீழே கன்சிடர் பண்ணுறவங்க வந்து கன்சிடர்.